ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரசியல் சினிமா மட்டும் இல்லாமல் நிஜ வாழ்க்கையிலையும் நல்ல மனிதர்னு பேர் எடுத்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட முதல் வருட நினைவு நாள். விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துறதுக்காக காலையிலிருந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர்கள், பிரபலங்கள்னு பல பேர் அவருடைய நினைவிடத்துக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு இருக்காங்க. கேப்டனோட நினைவு நாள் அண்ட் குரு பூஜையில கலந்துக்கிறதுக்காக
விஜய் பிரபாகரன் அண்ட் சுதீஷ் இவங்க ரெண்டு பேருமே தளபதி விஜயை சந்திச்சு
இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அப்ப விஜயகாந்த் அவர்களோட உருவ சிலையையும் தளபதிக்கு நினைவு சின்னமா கொடுத்துருக்காங்க. தளபதிக்கு அழைப்பிதழ் கொடுத்த மாதிரியே மற்ற எல்லா கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பிதழ் கொடுத்துருக்காங்க. விஜயகாந்த் நினைவிடத்துல மரியாதை செலுத்துறதுக்காக தேமுதிக கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஈக்குவலா தவெக கட்சி பிரமுகர்கள் அண்ட் தொண்டர்களும் வந்திருந்தாங்க. கேப்டனோட நினைவு நாளுக்கு தளபதி நிச்சயம் வருவார்னு காலையிலிருந்து அவருடைய வருகையை எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா தளபதிக்கு பதிலா தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் கேப்டன் நினைவு நாள் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு விஜயகாந்த் அவர்களுக்கு மரியாதை செலுத்திட்டு வந்திருக்காரு. அந்த இடத்துல தளபதி ரசிகர்கள் அண்ட் தவெக தொண்டர்கள் நிறைய பேர் தளபதி போட்டோவை கையில வச்சுட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. கேப்டன் விஜயகாந்த் நினைவு நாள்ல தளபதி கலந்துப்பாரா மாட்டாரான்னு உறுதியா தெரியறதுக்கு முன்னாடியே
பல பேர் தளபதி வரமாட்டாருன்னு அவங்களா முடிவு பண்ணி
ஏடாகூடமா ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. கேப்டன் நினைவிடம் இருக்கிற கோயம்பேடு பகுதி இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில அந்த இடமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. இந்த பரபரப்பான சூழ்நிலையில தளபதி அந்த இடத்துக்கு வந்தா சுச்சுவேஷன் இன்னும் ரொம்பவே மோசமா ஆயிடும். அதனாலதான் தளபதி டே டைம்ல கூட்டத்துக்கு மத்தியில வராம இருக்கிறாரு போல. கூட்டம் குறைஞ்சதும் நைட் டைம்ல கூட தளபதி கேப்டன் நினைவிடத்துக்கு வந்து நிச்சயம் மரியாதை செலுத்துவாரு. ஏன்னா கேப்டனுக்கும் நம்ம தளபதி விஜய்க்கு இருக்கிற பாண்டிங் அந்த மாதிரி. இந்த விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த முக்கியமான நாளை தளபதி நிச்சயம் அவாய்ட் பண்ண மாட்டாருன்னு தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.